வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் பெரியார் நகர் ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 48ஆம் நாள் மண்டல பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பெரியார் நகர் ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா கடந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள் உபயத்தில் நடைபெற்று வந்தது. 48வது நாள் மண்டல பூஜை ஆலயத்தின் சார்பில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மண்டல பூஜையில் கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து பூஜை, யாகம் வளர்த்து செய்யப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வாசனை திரவியங்களாலும் பல்வேறு வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தூப தீப ஆராதனைகள் காண்பித்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இளையநிலா நற்பணி மன்றம், பெரியார் நகர் இளைஞர்கள், பெரியார் நகர பொதுநல மன்றம் மற்றும் வாரியர்ஸ் கிரிக்கெட் குழு சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் தலைவர் கே பாலச்சந்தர், செயலாளர் டி பால்ராஜ், பொருளாளர் சி சுரேஷ், துணைத் தலைவர் ஏ பிஸ்மில்லா, துணை செயலாளர் டி சி அருள், கௌரவ தலைவர்கள் T Sarveswaran, K Chellakani, M Sudeshan, T C Raja, செயற்குழு உறுப்பினர்கள் K Jayachandran, N Nandan, C Raja, M Manimaran, M Gunasekaran, ஆலய திருப்பணி குழுவினர்கள் K Chandrasekar, P Stalin, C Paranthaman, S Senthil, P Pavendhan, P Harikrishnan, S Prabhu, G Dilli, A Ramesh, T Kalanidhi, G Vasanth, ஆலய நிர்வாக குழுவினர்கள் எம் ஆர் ராஜி, மேஸ்திரி P Sivakumar, M Shankar, C Palani, P Srinivasan, T C Ashok, L Udhayakumar, K Solaipandian உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், மகளிர் குழுவினர், பெரியோர்கள், இளைஞர்கள், பக்தர்கள், பெரியார் நகர சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.